காங்கிரசுக்கு ஏழைகளின் சொத்துகள் மற்றும் இடஒதுக்கீட்டை பறிப்பதைத் தவிர வேறு எதையும் சிந்திக்க தெரியாது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜாம்ஷெட்பூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், ஜூன் 4ஆம் தேதி ஜாம்ஷெட்பூரில் என்ன முடிவு வரும் என்பதை மக்களின் உற்சாகமே சொல்கிறது என தெரிவித்தார். 2024 நாடாளுமன்ற தேர்தல் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதுடன் இந்தியாவை பலப்படுத்தும் தேர்தலாக அமையப்போகிறது என கூறினார். மேலும் காங்கிரசுக்கும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சிக்கும் நாட்டின் வளர்ச்சி குறித்து எதுவும் தெரியாது என விமர்சித்தார். ஏழைகளின் சொத்துக்களை அபகரிப்பதில் காங்கிரஸ் குறியாக உள்ளதாக கூறிய அவர், SC ST இடஒதுக்கீட்டை பறிக்க நினைப்பதாகவும் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் மீட்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதியளித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவர், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமானது என புண்ணிய பூமியான பிரக்யாராஜிலிருந்து ராகுல் காந்திக்கு கூறுவதாக தெரிவித்தார். மேலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என கூறிய அமித்ஷா, அது கண்டிப்பாக மீட்கப்படும் என உறுதியளித்தார். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்த அரசியலமைப்பு சட்டத்தின் 370வது பிரிவை மத்திய அரசு ரத்து செய்ததை மேற்கோள் காட்டிய அவர், இதை ரத்து செய்யாமல் காங்கிரஸ் 70 ஆண்டு காலமாக கட்டிக்காத்ததாக குற்றம் சாட்டினார். மேற்கு வங்கத்தில் காங்கிரசின் நலனுக்காகவே தாம் திரிணாமுல் காங்கிரஸை எதிர்ப்பதாக அக்கட்சியின் மூத்த தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி தெரிவித்துள்ளார். இந்தியா கூட்டணிக்கு வெளியிலிருந்து ஆதரவளிப்பதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கூறிய நிலையில் அவர் பாஜகவுக்கு ஆதரவளிக்க வாய்ப்புள்ளதாக காங்கிரஸ் மூத்த தலைவர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி கூறினார். இதுகுறித்து கருத்து தெரிவித்த காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தேர்தலுக்கு பிறகான கூட்டணி குறித்து கட்சி தலைமையே முடிவு செய்யும் என்றும் அதனை பின்பற்றாதவர்கள் கட்சியை விட்டு வெளியேற்றப்படுவர் என்றும் கூறினார். இந்த விவகாரம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மேற்கு வங்கத்தில் காங்கிரசின் நலனுக்காகவே தாம் திரிணாமுல் காங்கிரஸை எதிர்ப்பதாக ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி தெரிவித்துள்ளார். பகரம்பூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கட்சியின் உண்மையான தொண்டனாக தமது போராட்டம் தொடரும், அந்த பாதையிலிருந்து தம்மால் விலக முடியாது என கூறினார். நதிநீர் உரிமைகளை மொத்தமாக அண்டை மாநிலங்களுக்கு அடகு வைத்துக் கொண்டிருக்கும் திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார்.
எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், திமுக ஆட்சியில் பாலாற்றில் ஆந்திர அரசு பல தடுப்பணைகளை கட்டியுள்ளதாக கூறியுள்ளார். மேகதாதுவில் காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு அணை கட்ட முயற்சித்து வருவதாக தெரிவித்துள்ள அவர், இடுக்கியில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசும் தடுப்பணை கட்டுவதாக சாடியுள்ளார். மேலும் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதன் மூலம் அமராவதி அணைக்கு வரும் நீரை தடுக்கும் கேரள கம்யூனிஸ்ட் அரசின் முயற்சிக்கு கண்டனத்தை தெரிவித்த அவர், இனியாவது திமுக அரசு தூக்கத்திலிருந்து விடுபட்டு தமிழகத்தின் உரிமைகளை நிலைநாட்ட உடனடியாக சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.